காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஏப்ரல் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலையில பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல மேச ராசியில தனுசு லக்னத்துல சுக்கிர பகவானுடைய திசையில 20 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய எந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கும் அதாவது துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த உடைய சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டக்காரகன். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏப்பா கொடுக்குற ஒரு கூரையை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன், நல்லதை கொடுப்பாரு சொல்றாங்களே, எனக்கு என்னமோ நல்லதை கொடுக்கலீங்களே அப்படின்னு புலம்புறவங்க இன்னும் இருக்குதா செய்யறீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் மீன ராசியில உச்சமடைஞ்சு உங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு இருந்தவர் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. அப்ப வக்ரம் அடையும் போது நல்லது பண்ண மாட்டார். அப்ப எப்பதான் மாறுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அப்ப அந்த இயல்பு நிலைக்கு திரும்பும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஒரு கிரகம் முன்னாடி வரும்போது நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்கரம் அடையும் போது அப்படியே ரிபேஸ்ல போக ஆரம்பிச்சிருவார். அப்ப அப்படியே ஆப்போசிட் பலன்களை கொடுத்துருவார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு மாசம் ஒரு 1.5 மாசம் அளவுல வச்சுக்கிட்டா கூட மன உளைச்சல், தொழில் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் தடை, 4 காசு வீட்டில் மிச்சம் இல்லாம புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம்தான் இந்த ஒரு 1.5 மாசம் நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒரு 1.5 மாசம் அளவுலேயே பார்த்தீங்கன்னா மன நிம்மதி போச்சு, மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. சரிங்களா? ஆனா மொத்தத்துல உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் மீன ராசியில போய் அதுவும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துல. ஏன்னா 6ஆம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, நோய் நொடி, பண கஷ்டம், தேவையில்லாத சிரமம், அந்த மாதிரி இடத்துல உட்காந்துட்டாரு. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசம் இல்லை, ஒரு 1.5 மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களோ துலா ராசியில பிறந்தவங்களோ அந்த ரெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் பாருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா கொடுத்துட்டே இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் பிரச்சனை கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு பண பிரச்சனை கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு மன உளைச்சல் கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு படிச்ச படிப்பு மைண்ட்ல நிக்காது, நிறைய பேருக்கு குழப்பங்கள் அதிகமா இருக்கும். காசு பணம் இல்லைன்னா கூட நிம்மதியா இருந்துடலாம். 4 காசு இருந்ததுன்னா அப்பதான் வீட்டுல சண்டையே வரும். அப்ப மனசுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருக்கும். ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், ஏன் இதனால இப்ப இருக்கிறோம், கிரக பயிற்சியான நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, ஏன் நமக்கு இன்னும் நல்லா ஆகலை, சொல்றவங்க எல்லாம் சொல்றீங்களே தவிர நல்லா இருக்குன்னா என் குடும்பம் பார்த்து சிரமம் தானே படுறோம், நான் பார்த்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன்.
நிறைய பேர் பார்த்தா வீடு கட்டுவேன், மண்ணு வாங்குவேன், சொத்து வாங்குவேன், காரு வாங்குவேன், வண்டி வாங்குன்னு சொல்றாங்களே தவிர இன்னைக்கு வந்து என் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு இந்த மாதிரி பல கேள்விகளை துளாராசிக்காரங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு அதிபதியே போய் சுக்கிர பகவான் என்னைக்கு வக்ரகதியை அடைஞ்சாரோ அப்ப இருந்தே உங்க நிலைமை சரியில்லை. சரிங்களா? அப்ப இது நிவர்த்தி அடைஞ்ச காலம் எப்ப? 13ஆம் தேதி. இந்த ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி சுக்கிர பகவான் அதாவதுன்றது வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்க 2ஆம் இடம் 7ஆம் இடம். 2ஆம் இடம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்கும், 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய இடம் எப்படின்னா இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். இப்படியே இருந்தா உங்களுக்கு அருமையான இடம் தான். ஆனா ஏப்ரல் கட்டுன்றது மாசம் 2ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப பயிற்சி ஆகிற ஒரு 7ஆம் இடத்துக்கு அதிபதி போய் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துல உட்கார்ந்தா நல்லது தானே, தொழில் ஸ்தானத்துல உட்கார்றது நல்லது தானே பார்த்தா தொழில் ஸ்தானத்துல உட்கார்றது நல்லதான், ஆனா நீச்சம் அடைகிறார். கடகராசியில போய் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல போய் நீச்சம் அடைகிறார். அப்ப திருமணங்கள் நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஏப்ரல் மாசத்துல இன்னைக்கு துளாராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா மாங்கல்யம் ஒரு வாழ்க்கைன்றது ஒரு கேள்விக்குறிதான். சிலருக்கு காதல் கல்யாணம் தடையாகலாம், பேசிட்டு இருந்த உறவுகள் கட்டாகலாம், தட்டுறதுக்கு தாலி வந்தா கூட தவழ்ந்து போகலாம். நிறைய பேருக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட தள்ளி தள்ளி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது, பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா ஏப்ரல் மாசம் 2ஆம் தேதி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பயிற்சியாகிறார். கரெக்டா பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல போய் கடகராசியில நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைஞ்ச கடக வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அப்ப இந்த மாசத்துல நிறைய துளாராசிக்காரங்களுக்கு மாங்கலி தடை இருக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ 1வது பாவகத்துக்கு 8ஆம் பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற காலகட்டம் உங்களுடைய தாய், மனைவி மற்றும் பெண் பிள்ளைகள் இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு 13ஆம் தேதிக்கு மேல கைத்தட்டல், பாராட்டுகள், தொழில் ரீதியா ஓரளவுக்கு சப்போர்ட்டு இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானமும் தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதியும், 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான், தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இப்ப உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல அஷ்டம குருவா இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மண்ணை தொட்டாலும் மனையை தொட்டாலும் பொண்ணை தொட்டாலும் பொருளை தொட்டாலுமே கொஞ்சம் சிரமமான நேரத்துலதான் இருக்கிறாரு. அதனால எது செய்யலாம்னாலும் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு தடவை செய்யுங்க. ஏன்னா உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா கேள்வி கேட்க வேண்டாம், யோசிக்க வேண்டாம், தாராளமா பண்ணுங்க. சப்போஸ் இல்லைங்க இந்த காலகட்டம் நமக்கு இந்த மாதிரி தானே இருக்குது, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணனா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மன உளைச்சலை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாரு. மே மாசம் 14ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு மன உளைச்சல் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி குரு பயிற்சி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மிதுன ராசிக்கு வரும்போது உங்க ராசியை 5ஆம் இடமா பார்ப்பாரு. அப்பதான் உங்களுடைய நிலைமை எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா மாறும். சரிங்களா? இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்து 2ஆம் இட குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கும் கலசரஸ்தானத்துக்கு அதிபதி போய் அடுத்தது 10ஆம் இடத்துல உட்காரும்போது திருமண தடைகள் நிறைய பேருக்கு ஏற்படும். அதே மாதிரி தன்னோட வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து 13ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்வாரு. அடுத்தது 14ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரிய பயிற்சி. சூரியன்றது வந்து எப்படின்னா கட்டன்றது இந்த 14 தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து மீன ராசியில தான் இருப்பாரு. 14ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மேச ராசிக்கு வந்துருவார். அப்ப இந்த விசுவாவசு வருடம் பிறக்குது இல்லைங்களா, தமிழ் வருடம் பிறக்குது இல்லைங்களா, குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறக்கும் பொழுது மேச ராசிக்கு வந்துருவாரு சித்திரை மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு. அப்படி வந்துட்டார் அப்படின்னா அதுக்கு மேலதான் உங்களுக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு கண்டிப்பா புது வருடத்துல கண்டிப்பா நல்லா ஒரு சிந்தனைகள் எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு கலைநயத்தோட சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம், அந்த வாய்ப்பு உண்டு. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா 4ஆம் பாவகம் 5ஆம் பாவகம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சனி பகவான் இப்ப 6ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லைங்களா. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த புத்திர பாக்கியங்கிறது கண்டிப்பா இந்த மாசம் கொஞ்சம் கேள்விக்குரியதா இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை 6ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு நோய் நொடி கடன் கோர்ட்டு பஞ்சாயத்து, அதாவது சிரமப்பட வேண்டிய இடத்துல போய் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உட்காந்துட்டாரு. அப்படி உட்காந்ததுனால கண்டிப்பா கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கதா செய்யும். புத்திர பாக்கியம் உங்க சுய ஜாதகத்துல பாருங்க, 5ஆம் இடம் நல்லா இருக்கா, அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பாருங்க. அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரின்றது புதன் பகவானுடைய பெயர்ச்சின்றது இன்னைக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி. அந்த 7ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு அப்பதான் இந்த சிந்தனைகள் எல்லாம் வேலை செய்யும். இப்பெல்லாம் நீ என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அது வந்து உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வியாவே இருக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே உங்களோட நேரம் இந்த உடைய ஏப்ரல் மாசம் 13 தேதிக்கு மேல கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.